பிரதோஷ விரதத்தின் போது என்ன செய்வது? 1. நாள் பொழுது விரதம் இருக்கவும். உணவை தவிர்த்து வெறும் நீர் மட்டும் அருந்தலாம். சிலர் பசுபயிர், பழம், பால், தேன் போன்றவை மட்டும் அருந்துவர். விரதத்தில் உள்ளவர்களுக்கு தூய்மை மிகவும் முக்கியம். 2. தூய்மை குளியல் மற்றும் சந்நிதி தயாரிப்பு. மாலை 4 மணிக்கு முன் குளித்து தூய ஆடை அணியவும். வீட்டு பூஜை அறையிலும் சிவாலயத்திலும் திருவிளக்கு ஏற்றி வைத்து பூஜை செய்யலாம். 3. தீபாராதனை, திருநீறு மற்றும் திருவிளக்கு பூஜை. சிவன் படத்துக்கு அல்லது லிங்கத்துக்கு சந்தனம், குங்குமம், பூ, வில்வ இலை கொண்டு அலங்காரம் செய்யவும். திருநீறு இடுக. திருவிளக்கு ஏற்றி தீபம் காட்டி தீபாராதனை செய்யவும். 4. மந்திர ஜபம் மற்றும் சூத்திரங்கள். பிரதோஷ நேரத்தில் கீழ்கண்டவை சொல்லலாம். ஓம் நமசிவாய 108 முறை அல்லது அதிகமாக. ஸ்ரீஅருத்ரம், சிவாட்சம், சிவானந்த லஹரி. பிரதோஷ கால பஞ்சாக்கர மந்திரம். ஓம் நமசிவாய இது மிகவும் புனிதமானது. 5. பிரதோஷ கால பூஜை. பிரதோஷ காலத்தில் சிவன் நடராஜராக அருள்புரிவார். இந்த நேரம் பரிகாரங்களுக்கும் மிகச் சிறந்தது. 6. சிவாலய தரிசனம். சிவன் கோவிலுக்குச் சென்று பிரதோஷ நேரத்தில் நந்தி முகமாக இருந்து சிவனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. 7. பிரசாதம். விரதம் முடிந்த பின்பு வழக்கமாக பால், பழம், பசுபயிர் போன்ற எளிய உணவு எடுத்துக் கொள்ளலாம். பிரதோஷ விரதத்தின் பலன்கள். பாபங்கள் நீங்கும். வாழ்க்கையில் அமைதி பெருகும். தொழில், குடும்பம், பிள்ளை சந்தானம் தொடர்பான சிக்கல்கள் தீரும்.